மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்திகரா விஷ்ணு மாயனுடைய பரிபூரணமான ஆசி இந்த குரு பெயர்ச்சியில விருச்சிக ராசிக்கு கிடைக்கணும். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் விசாக நாலு அனுஷம் கேட்டை போராட்டங்களையே தன்னுடைய வாழ்வில் கொண்டவர்கள், பிறருக்கு உதவி செய்து ஓடாய் போய்விட்டவர்கள், கண்ணீரை மட்டுமே சொந்தமாக்கி காலத்தை கழித்த உணர்ந்தவர்கள், பயம் கலந்த ஒரு வாழ்வு வாழ்கின்ற ஒரு நிலை மாறுமா இந்த Guru Peayarchi? இந்த பார்வைக்காக ஏங்கி தவித்த உங்களுக்கு இந்த Guru Peayarchi எந்த ஒரு நிலையை தரும்? என்னை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று இப்பொழுது பார்க்கலாம். Maayan Mayam, உங்க நலன் பொருட்டு தான் இறையருளால் பேசி வருகிறேன். Maayan Mayam இதை சப்ஸ்கிரைப் பண்ணுவதன் மூலம் திருத்தணியிலே நான் கட்டுகின்ற ஆலயத்துடைய புண்ணிய பலன் முழுவதும் உங்களுக்கு கிடைக்கணும். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த குரோதி ஆண்டு, குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை பகல் ஒரு மணிக்கு மேஷராசியிலிருந்து ரிஷபத்துக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகின்றார். கிட்டத்தட்ட முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது நாட்கள் அவர் பலாபலங்களை தரப்போகின்றார் விருச்சிக ராசிக்கு. ஒரு பெரிய விஷயம் பார்த்தீங்களா? அதாவது பகை கிரகம்னு சொல்லுவாங்க, குருவின் பகை கிரகம். ஆண்டுகள் பல கடந்த பிறகு இந்த நிகழ்வு நடக்குதுங்க. அதாவது சிங்கத்தின் குகையில போய் நம்ம சந்திக்கிற மாதிரி, பகைவன் வீட்டுல போய் நம்ம பால் அருந்துற மாதிரி, எவ்வளவு ஒரு அற்புதம் பாருங்க. ஒரு மனிதனுக்கு நம்ம எல்லாம் இழந்துட்டோங்க, எதங்க அந்த பூமியில கொண்டு வருவோம் இழப்பதற்கு? ஆனா எல்லாத்தையும் இழந்துட்டோம். மண்ணையும் பெண்ணையும் பொண்ணையும் இழந்தாலும் கூட அந்த தைரியம், அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு ஆற்றல் தரக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு இந்த விருச்சிக ராசிக்கு நிகழ்வா என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம். விருச்சிக ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, வெறும் Guru Peayarchi மட்டுமே முழுமையான பலனை தந்து விடுமானா தராது. குரு தரக்கூடிய குருவினுடைய பார்வை நம்மை தடுக்கின்ற சக்தி சனி பகவானுக்கு உண்டு, கர்மாவின் கர்த்தாவுக்கு உண்டு. எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதில் எழுத்து போராடுகின்ற தன்மையை களத்திரக்காரர்கள் சுக்கிரன் தருவான். செவ்வாய் மட்டும் சாதாரணமான ஒரு விஷயமா? ஏன்னா விருச்சிக ராசிக்கு செவ்வாய் தானே ஆதிக்கம், அதில் தானே எங்களை பிறந்து வந்துள்ளீர்கள். புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை, பூமிகாரகன், ரத்தகாரகன், அதிகாரம் படைத்த அரசு துறையில ஒரு நல்ல நிலையை நோக்கி நகர்வதற்கான சந்தர்ப்பத்தை தரக்கூடிய ஒரு செவ்வாய்.
அப்படிப்பட்ட அதனுடைய ஆதிக்கத்துல பிறந்தவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும், விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் அர்த்தாசிரம சனி, இடமோ நாலு, பார்வையோ பத்தாம் பார்வை. இதுவரை யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் தந்த நல்ல மனைவி, நல்ல குடும்பம், நல்ல பிள்ளை, நல்ல பேரு, நல்ல புகழ் அத்தனையிலையும் வீண் பழி, ஏமாற்றம், வேதனை, துன்பம் அத்தனையும் தந்து விட்டார். இதுக்கெல்லாம் காரணம் ராகுவா இல்லை, சனிதான். செய்த என்றோ விளைவித்தது, என்றோ விதைத்தது, தீதும் நன்றும் பிறதரவாரா என்பது போல நான் மட்டுமல்ல, நம் வம்சத்தில் செய்த சாப பாவங்கள் கூட உங்களை தொடர்ந்து வந்து கொண்டேதான் இருந்தது. அதனாலதான் யோக பலன்கள் முழுமையாக உங்களால் பெற முடியல. கவலைப்பட வேண்டாம். சிந்திய கண்ணீருக்கு ஒரு பலன், தவித்த வாய்க்கு ஒரு சொட்டு தண்ணீர், பசிக்கு ஒரு கவலம் உணவு என்பது போல ஒரு அற்புதமான மாற்றத்தை இந்த குரு பெயர்ச்சியில விருச்சிக ராசிக்காரர்கள் சந்திக்க போகின்றீர்கள். கவலைப்பட வேண்டாம். காரணம் என்னன்னா, இந்த செவ்வாயின் ஆதிக்கத்தில் நீங்கள் பிறந்தாலும் கூட ஜென்மராசிக்கு ரெண்டு அஞ்சுக்கு அதிபதினு பார்த்தா குரு சம சப்தமஸ்தானத்துல ஏழாம் வீட்டில சஞ்சாரம் செய்திருப்பதனால வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம். இதுவரை முன்னேற்றம் எதுலுமே இல்லைங்க. குடும்பத்துல முன்னேற்றம் இல்லை, வாழ்க்கையில முன்னேற்றம் இல்லை, தொழில முன்னேற்றம் இல்லை, தொட்டதெல்லாம் தொடங்கவில்லை. கண்ணீரும் கம்பளையுமாக உடலிலே உயிரை மட்டும் தங்க வைத்துக் கொண்டு தத்தளித்த உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், மிகப்பெரிய ஒரு மாற்றம். யாருன்னா ஜென்மராசிக்கு ரெண்டு அஞ்சுக்கினுடைய அதிபதி யாருன்னு பார்த்தா குரு தானே. அந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் சம சப்தமஸ்தானமான ஏழாம் வீட்டுல சஞ்சாரம் செய்கின்ற அற்புதமான ஒரு நிகழ்வு. என்ன தடை வந்தாலும், எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும், எத்தனை சிக்கல் வந்தாலும் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய, விடுபடக்கூடிய சூட்சமத்தை குரு உங்களுக்கு புரிய வைப்பார். அது கர்மாவா இருக்கலாம், காரணமா இருக்கலாம், விதியோ வினையோ இருக்கலாம், அத்தனையும் மாற்றுகின்ற வல்லமையை குரு பகவான் உங்களுக்கு தரப்போகின்றார். அது மட்டும் கிடையாதுங்க, ஏழில் சஞ்சரிக்கக்கூடிய குரு தன்னுடைய பார்வையாக ஜென்மராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்று மூணு பதினொன்று ஆகிய ஸ்தானங்களை பார்ப்பதனால உங்களுடைய முயற்சிகள் இத்தனை வரைக்கும் கடுமையான போராட்டம் தாங்க. ஒரு காரியத்தை அடையணும்னா எவ்வளவு பாடுபட்டீங்க, எவ்வளவு அலைக்கழிப்பு, எவ்வளவு ஏமாற்றங்கள், எவ்வளவு தடுமாற்றங்கள், அத்தனையும் நீங்கி நிம்மதியான தெளிவான ஒரு பாதையை நோக்கி நடப்பதற்கான, சந்தோஷமான ஒரு வாழ்வை அமைப்பதற்கான, கணவர் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யத்தை உருவதற்கான, குடும்பத்துல நிம்மதி தரக்கூடிய அத்தனையும் இவர் தரப்போகின்றார். ஒன்று மூணு பதினொன்று ஆகிய ஸ்தானங்களை குருவினுடைய பார்வைப்படுவதனால எந்த முயற்சியா இருந்தாலும் அந்த முயற்சி வெற்றியை நோக்கி நகர்ப்பதற்கான அற்புதமான வாய்ப்பை தரப்போகின்றார். இருந்தாலும் கூட விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அர்த்தம சனி, அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. அர்த்தம சனியினுடைய பாதிப்பு, சனி பகவானுடைய நாலாம் இடம் பத்தாம் பார்வை தடுக்கின்ற ஒரு கவசம் குரு தான்.
இதுக்கு தாங்க இந்த விருச்சிக ராசி. பரிகாரம் செய்யக்கூடிய ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா, நன்மை பெறக்கூடிய ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிகன்னு போட்டிருப்பாங்க. ஏன் அர்த்தாசிரம சனி காலத்துல கூட அதை ஏன் போட்டிருக்காங்கன்னா இதுதான் காரணம். குரு பார்க்க சனியின் கடுமையான பாதிப்பிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். ஆனாலும் கழுத்து மேல தொங்குற ஒரு கத்தி, எப்பவும் சனி பகவானுடைய பார்வை உங்கள் மீது இருந்து கொண்டுதான் இருக்கும். ஒரு சின்ன தவறு கூட ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை தந்துடும், மிகப்பெரிய ஒரு அவமானங்களை தந்துடும், நிறைய இழப்புகளை தந்துவிடும். இந்த முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது நாட்கள் கொஞ்சம் கவனமா நிதானமா இருங்க. கணவன் மனைவிக்குள்ள அந்யூன்யம் ஏற்படும், ஆனா அது எப்போ சங்கடத்தை தரும்? பெற்றோருக்குள்ள பாசம் இருக்கும், அது எப்போ புரிதலை தரும் சொல்ல முடியாது. காரணம் என்ன தெரியுங்களா? சனியினுடைய பார்வை. குரு உங்களை காத்து நின்றாலும் குருவியுடைய முழுமையான பார்வை உங்களை தொடர்ந்து வந்தாலும் கூட சனி பகவானுடைய பார்வை இருக்கிறது. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய அவமானங்களை, வேதனைகளை, அவப்பெயர்களை சந்தித்தாலும் கூட அதையெல்லாம் துடைத்து எறிந்து இந்த Guru Peayarchi நிம்மதியான ஒரு காலம், சந்தோஷமான ஒரு காலம், பட்ட கஷ்டத்துக்கு ஒரு தீர்வை தரக்கூடிய அற்புதமான காலம் விருச்சிக ராசிக்கு. குறிப்பா சொல்ல போனா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு சுகஸ்தானமான நாலுல அர்த்தாசிரம சனி நடப்பதனால குருவின் சாதகமற்ற சஞ்சாரத்தினால எதையும் சமாளித்து வெற்றி நோக்கி நகர்வதற்கு கொஞ்சம் போராடத்தான் வேணும். அந்த போராட்டத்தின் இறுதியில வெற்றி உங்களுக்குத்தான். அதை குரு உங்களுக்கு அமைத்து தருவார். ஐந்தாம் வீட்டை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன், களத்திரக்காரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் ஐந்தாம் வீட்டிலே அமர்ந்திருக்கின்ற நேரத்தில் எதையும் சாதிக்கின்ற, குடும்பத்துல வாழ்க்கையில பிரச்சனைகளை ஏற்று போராடுகின்ற, ஒருவர் ஒருவர் அந்யோன்யத்தை உருவாக்குகின்ற ஒரு தன்னம்பிக்கை, ஒரு தைரியம், ஒரு நம்பிக்கை பிறகு இது ஒண்ணு போதுமே இந்த குரு பெயர்ச்சியில. குடும்பத்தை பிரிஞ்சு கண்காணா தேசத்துல குடும்பத்தை பிரிந்து எங்கோ வாழ்ந்த ஒரு சூழ்நிலை மாறி குடும்பத்தோடு ஒரு அந்யோன்யம் தானுங்க. ஏங்க நம்ம பட்டம் வாங்கி, பதவி வாங்கி, பேரு வாங்கி, புகழ் வாங்கி இதெல்லாம் எதுக்குங்க? மனைவியோடு, பிள்ளையோடு, தந்தையோடு கொஞ்சி குழவுவதற்கு தானே. அவங்க இல்லாம வேற யாரோடு நாம் அனுபவிக்க போகின்றோம்? அந்த நிலை மாறி குடும்பத்தோடு ஒரு நிம்மதியான சூழ்நிலை மாறுவதற்கான சூழ்நிலையை களத்தகாரகனாகிய சுக்கிரன் ஐந்தாம் வீட்டிலே அமர்ந்திருக்கும் நேரத்துல எதையும் சாதிக்கின்ற ஒரு நிலை ஏற்படும். அது மட்டும் கிடையாது, எதிர்பாராத பொருளாதார முன்னேற்றம், உயர்ந்த மனிதர்களுடைய தொடர்பு, ஆன்மீக பயணம், அதன் காரணமாக மனதுல ஒரு அமைதி கிடைக்கும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நாளிலே அமர்வது, நாளிலே சனி அமர்வது விபரீதமான துன்பத்தை, எதிர்பாராத சங்கடங்களை, எதிர்பாராத வேதனைகளை தந்துவிடும். நிறைய அனுபவங்களை நம்ம பெற்றுட்டோங்க. ஒரு தடவை தடுக்கி விடலாங்க, ஒவ்வொரு முறையா தடுக்கி விடலாம். நம்ம ஒவ்வொரு முறை தடுக்கி விடும்போது யாராவது காப்பாற்றுவாங்க இல்லைங்க. யாருங்க? அவன் ஆயிரம் பிரச்சனையோட ஓடிக்கிட்டு இருக்கான். அந்த வகையில பார்க்கும்பொழுது நான் முன்னாடியே சொன்னேன், தலைக்கு மேல் தொங்கும் கத்தி சனியுடைய பார்வை. நாளில் அமர்வதனால யாரையும் நம்பாதீங்க, யாருக்கும் முன்னின்று நீங்கள் செயல்படாதீர்கள். நீங்க கடன் வாங்கி கொடுத்துட்டு நீங்க கடன்காரனா ஆயிடாதீங்க.
அதே நேரத்துல குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஏழாம் வீட்டில் வருவதனால சுப நிகழ்ச்சிகளால வீடு நிம்மதி பெறும். இதுவரை தடைபட்டு போன குடும்பத்துல சுப நிகழ்வுகள் நடப்பதற்கான, நல்ல நிகழ்வுகள் நடப்பதற்கான, குடும்பத்துல ஒரு சந்தோஷம் வருவதற்கான நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். புதிய திட்டங்கள் நிறைவேறுவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு அமையும். குறிப்பா சொல்ல போனா உங்களுடைய ராசிநாதகன் செவ்வாய், பூமிகாரன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் இதுவரை ஒரு அடி மண் கூட சொந்தம் இல்லைன்னா அந்த இடம் வாங்குவதற்கும் வாங்கிய இடத்தை கட்டி முடிப்பதற்கும் அந்த இடத்தில் இருந்த பிரச்சனைகளும் படிப்படியாக குறைவதற்கும் பூர்வீக சம்பந்தமான சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு நல்ல தீர்வு கிடைப்பதற்கும் உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் பெறுவதற்கும் அருமையான ஒரு சந்தர்ப்பம். செவ்வாய் விருச்சிக ராசி கலத்திரஸ்தானமாகிய ஏழாம் இடத்திற்கு தான் குரு பகவான் வருகின்றார். இந்த ஏழாம் இடத்துக்கு குரு நேருக்கு நேராக வருவது மிகவும் சிறப்பான ஒரு நிகழ்வு. பல ஆண்டுகளுக்கு பின் நடைபெறுகின்ற ஒரு நிகழ்வு. நல்ல சந்தர்ப்பங்க, நல்ல வாய்ப்புங்க, கவலைப்படாதீங்க. நிம்மதியான ஒரு வாழ்வை உங்களுக்கு அமைத்து தருவார். ஏழாம் ராசியான ரிஷபராசி Guru Peayarchi ஒரு நல்ல யோகத்தை தான் கொடுக்கும், நல்ல ஒரு நிலையைத்தான் தருக்கும். ஒரு யோகக்காரையா இவன், ஒரு நல்ல கைகாரி ராசிக்காரையா இவன் என்றெல்லாம் புகழப்படும். எந்த நாக்கு உங்களை திட்டுச்சோ, எந்த மனிதன் உங்களை புறம் பேசினார்களோ, யார் உங்களை உதாசீனப்படுத்தினார்களோ அவர்களே உங்களை போற்றி புகழ்கின்ற ஒரு நிலை. அதே நேரம் பகைவர் மத்தியில கொஞ்சம் கவனமா இருங்க. ஜாமீன் போடுவதோ கையெழுத்து போடுவதோ ரகசியமான விஷயங்களை அந்தரங்கமான விஷயங்களை பிறரோடு அலசுவதோ ஆபத்தாக முடிந்துவிடும். குரு ஐந்து ஏழு ஐந்தாம் பார்வை ராசிக்கு பதினொன்று ஒன்று மூணில பதிவதனால நல்ல முன்னேற்றத்துக்கு கிடைக்கின்ற ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். அதே நேரம் குரு பகவானுடைய முழுமையான நற்பலனை பெறணும்னா கொஞ்சம் கவனமா இருக்கணும். என்ன கவனம் விருச்சிக ராசிக்குன்னா சனி பகவானுடைய பார்வை. திரும்ப திரும்ப ஒன்று சொல்கின்றேன், நல்ல திருமணம், நல்ல தொழில், நல்ல பேரும் புகழ், நிம்மதியான வாழ்வு இமைப்பொழுதில் காணாமல் போவதையெல்லாம் நான் பார்த்திருக்கின்றேன். எப்போ பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த அர்த்தாசிரம சனி காலத்துல கொஞ்சம் கவனமா இருந்தா போதும், அற்புதமான மாற்றத்தை பெறப்போகின்றீர்கள். குரு பகவான் என்று சொல்லக்கூடிய பிரகஸ்பதிக்கு இந்த ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை மதியம் ஒரு மணி அளவுக்குள்ள திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்துல பிரகஸ்பதிக்கு முதன் முதலாக ஆறடி உயர பிரகஸ்பதி குருவுக்கு கும்பாபிஷேகம். விஷ்ணுவின் குரு அம்சமாயவிய ஹயகிரீவருக்கு இவ்வளவு உயரமான ஒரு அற்புதமான ஹயகிரீவர் கும்பாபிஷேகம், இரண்டு குருமார்களுக்கு கும்பாபிஷேகம். நீங்க அவசியம் வந்து கலந்துக்கிட்டு குருவின் பார்வை பெற்று நலம் பெற இந்த குரு பெயர்ச்சியில் உங்களை அழைக்கிறேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் அள்ளி கொடுக்கவில்லை சூழ்நிலை, அள்ளி கொடுக்கின்றார்கள், அதை தக்க வைத்துக் கொள்கின்ற ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வேணும். இந்த குரு பயிற்சியில தொண்ணூத்தி ரெண்டு சதவீதமான முழுமையான நற்பலனை பெறக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு.